எங்கள் வீட்டில் எப்போவுமே நாங்கள் ரெடியாக சீசனிங் அல்லது தாளிப்பு தயாரித்து வச்சுப்போம், எப்போ டைம் இருக்கோ அப்போது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் இது ரெடி பண்ணி வச்சுடுவோம். முதல்ல ஒரு அகலமான வாணலியில் எண்ணெயை போட்டு எண்ணெய் சூடான உடனே அடுப்பை லோ ஹீட்லேயே வச்சு எண்ணெய் சூடாகணும். எண்ணெய் சூடான உடனே கடுகு சேர்ப்போம். கடுகு வந்து நல்லா வெடிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ எப்போ நம்மளுக்கு டைம் இருக்கோ அப்போ இந்த த நம்ம தாளிப்பை ரெடி பண்ணோம்னாக்கா மற்ற டயத்தில் நம்ம when we are hard pressed for time இது ரொம்ப ஹேண்டியாக வரும். இந்த கடுகு வெடிக்க வெடிக்க தான் அந்த நியூட்ரியன்ஸை ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஈஸியாக அப்சார்ப்ஷனாக இருக்கும் உடம்புக்கு. ஸோ நல்ல கடுகு வெடிச்சு வந்த உடனே உடைத்த உளுத்தம்பருப்பு அல்லது அரை உளுத்தம்பருப்பு சேர்ப்போம். சேர்த்து அதை நல்லா அந்த வெடிச்சதான கடுகோடு அப்படியே கலந்து விடுவோம். அடுப்பு வந்து லோ ஹீட்லேயே இருக்கணும். அதுக்கப்புறம் கடலை பருப்பு நாங்கள் சேர்ப்போம். இந்த தாளிப்பை நம்ம டைம் இருக்கச்சே நம்ம தயாரித்து வச்சுட்டோம்னாக்கா நம்மளுக்கு ரொம்ப பிஸி டயத்தில் வந்து இது அப்படியே ஹேண்டியாக வரும். நல்ல ஒரு ஜென்ரஸ் டேஷ் ஆஃப் மஞ்சள் தூள், இந்த அளவுக்கு தேவையான அளவு நான் சேர்க்குறேன். மஞ்சள் தூளையும் எப்போவுமே நம்ம வந்து அந்த எண்ணெயில் போட்டு தாளிப்போடு ஒரு பெரட்டு பெரட்டுருச்சு அது வந்து ஒரு ரொம்ப நல்ல அரோமாவை ரிலீஸ் பண்ணும். அந்த பச்சை வாசனையும் போயிட்டு அந்த மஞ்சத்தூளும் ரொம்ப நல்லா இருக்கும் அரோமேட்டிக்காக. நல்ல ஒரு ஜென்ரஸ் டேஷ் ஆஃப் பெருங்காய பவுடரும் சேர்ப்போம். எல்லாம் நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம். இது அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இது கோல்டன் ப்ரௌன் ஆகி ஆறின உடனே ஸ்டோர் பண்ணி வச்சுடுவோம். So four to five days வரைக்கும் இது அப்படியே ஏர்டைட் கண்டெய்னர்லேருந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். ஒரு பொரியலுக்கோ ஒரு கூட்டுக்கோ ஒரு உப்புமாக்கோ அப்படியே வந்து நம்ம டைரெக்டாக இந்த தாளிப்பை போட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க நீங்களும் வீட்டில் இந்த முறையில் இதை டைம் இருக்கிறச்சே செஞ்சு வச்சுக்கோங்களேன்.